இப்போ நாங்கள் இந்த கப் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் நீட்டு வாழையில என்றாதான் இது செய்ய ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு வெட்டுறேன். ஒரு துண்டு எடுப்போம் இந்த அளவுக்கு. மற்ற துண்டும் அதே அளவு வெட்டுவோம். ரெண்டு துண்டு எடுத்துட்டோம். இப்போ இதுகளின் நுனி அடிகளையும் வெட்டி எடுத்து விடுவோம். நுனியையும் வெட்டி எடுப்போம். இதில் இந்த சைட்டில் கொஞ்சம் கூடவா இருந்தால் கொஞ்சத்தை வெட்டுவோம். இதை இப்போ ரெண்டு பாதியாக மடிப்போம். சரிசமனாக மடிச்செடுக்கிறோம். எடுத்துட்டு ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்றை வைக்க போகிறோம். இப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சிருக்கிறோம். பாருங்க, பின்பக்கம் முன்பக்கம் இந்த இடைவெளிகள் சரியா இருக்கணும் இந்த நாலு பக்கமும். இப்போ இந்த ஒவ்வொரு பக்கத்தையும் பாதி பாதியாக இந்த விளிம்பு மட்டுக்கும் வெட்டுவோம். நாலு பக்கமும் இங்கே வெட்டியாச்சு. இப்போ இந்த கரைகளுக்கும் கிளிப்படிக்கலாம். நான் கிளிப்படிக்காமல் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு செய்ய சிரமமாக இருந்தால் இப்படி நாலு மூலைக்கும் கிளிப்படிச்சு விட்டீங்கன்னா ஆடாமல் இருக்கும். நான் இப்படியே வச்சு கொண்டு தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த கிழிச்ச ரெண்டு பக்கத்தையும் எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி இப்படி வார மாதிரி பிடிச்சு இதுக்கு இப்போ கிளிப் கொண்டு போ அடிக்க போகிறோம். இதில் இப்போ கிளிப் கொண்டு அடித்து விடுவோம். இது மற்ற பக்கம் அதே மாதிரி மற்ற பக்கமும். இப்போ கடைசி பக்கம். பாருங்க, கப் வந்துட்டுது. ரெண்டு கப்பும் செய்துட்டேன். வாழை இலையில் சுலபமாக இயற்கையானதுண்டு சுலபமானது செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பாருங்க, இப்படி பலகாரங்கள் எல்லாம் போட்டு கொடுக்க நல்ல வடிவாகவும் இருக்கும். இயற்கையானது, எல்லாரும் விரும்புவினம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுலபமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.